பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நேற்றிரவு ஆறு பேர் கொண்ட கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக எட்டு பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பாக அரசியல் கட்சித் தலைவர்கள் தங்களது இரங்கல்களையும் கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியும் பெரும் வருத்தத்தையும் அளிக்கிறது. வழக்கை விரைவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரது வீட்டின் வெளியே கொடூரமாக கொல்லப்பட்டது மிகவும் கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்துள்ள அக்கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி, ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்த சென்னை வருகிறார். மகாராஷ்டிரா மாநிலம் தானேவில் உள்ள சந்திரபதி சிவாஜி மகாராஜ் மருத்துவமனையில் கடந்த ஜூன் மாதத்தில் மட்டும் பிறந்த இருபத்தோரு குழந்தைகள் உயிரிழந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவில் ஆப்பிரிக்கா பன்றி காய்ச்சல் பரவலை தடுக்கவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் ஒரே நாளில் முன்னூற்று பத்து பன்றிகளை கொன்று புதைத்தனர். அங்கு கிருமி நாசினி தெளித்து தடுப்பு நடவடிக்கையில் சுகாதாரத்துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். பிரிட்டன் பொதுத் தேர்தலில் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்ற தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த கீர் ஸ்டார்மர் பிரிட்டனின் புதிய பிரதமராக பதவியேற்றார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர், எனது அரசாங்கத்தில் நாட்டிற்கு முன்னுரிமை அளித்து கட்சி மீது அதன் பிறகே கவனம் செலுத்தப்படும் என்றார். யூரோ சாம்பியன்ஷிப் கால்பந்து போட்டிகள் நடந்து வரும் நிலையில் ஸ்பெயின் மற்றும் ஜெர்மன் அணிகளுக்கு இடையிலான நேற்றைய காலிறுதிப் போட்டியில் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஜெர்மனியை வீழ்த்தி ஸ்பெயின் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தின் எம் ஏ சிதம்பரம் அரங்கத்தில் வைத்து நேற்று நடைபெற்ற மகளிர் டி டுவெண்டி தொடரின் முதல் போட்டியில் இந்திய அணியை பனிரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா அபார வெற்றி பெற்றது.